அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே அக்ஷய திருதியை தெரியும். ஆனா ரம்பா திருதியை அப்படின்னு இருக்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு அதை பத்தின பதிவை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசையை அடுத்து வரும் அந்த மூன்றாவது நாள் திருதியை திதி. பொதுவாகவே திருதியை திதி மிகவும் நல்ல நாளாக கருதப்படுகின்றது. அதிலும் சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை திதி அக்ஷய திருதியை அப்படின்னு போற்றப்படுகின்றது. இந்த நாள்ல நாம வாங்கக்கூடிய ஆபரணங்கள், உலோகங்கள், தானியங்கள் அனைத்தும் பன்மடங்கு சேரும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அதே போல சிறப்பும் மகிமையும் உடைய திருதியை தான் ரம்பா திருதியை. வைகாசி மாத வளர்பிறை திருதியையும் karthigai மாத வளர்பிறை திருதியையும் ரம்பா திருதியை அப்படின்னு போற்றப்படுகின்றன. இந்த நாள்ல செய்யக்கூடிய வழிபாடு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதோடு ஆரோக்கியமும் அழகும் மேம்படும் அப்படின்றாங்க நம்மளோட முன்னோர்கள். இந்த வழிபாடு எப்படி தோன்றியது அப்படிங்கிறத இனிமே நம்ம பார்க்கலாம். இந்த ரம்பா திருதியை பத்தி ஒரு புராண நிகழ்வு ஒன்று கூறப்படுகின்றது. ரம்பா, ஊர்வசி, மேனகா ஆகிய மூவரும் தேவலோக அப்சரஸ்கள். இவர்கள் மூவருக்குள்ளும் யார் பேரழகி என்றும் நடனத்தில் சிறந்தவர் யார் என்றும் போட்டி ஏற்பட்டது. தங்களில் யார் சிறந்த நடன மங்கை என்பதை தேர்வு செய்யுமாறு indiran ஐ நாடினர். indiran மூவரும் நடனமாடினால் தான் நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்வதாக சொன்னான். தேவ சபையில் மூவருக்கும் நடன போட்டி ஆரம்பமானது. மூவரும் சிறப்பாக நடனமாடினர். ரம்பாவுக்கு indiran இன் கவனத்தை கவர வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகவும் ஆக்ரோஷமாக அரங்கமே அதிருமாறு ஆட ஆரம்பித்தாள். இதனால் நடனத்தின் நளினம் குறைந்தது. ரம்பாவின் நெற்றி பொட்டும் சந்திர பிரபையும் கீழே விழுந்தன. இதை கண்டு ஊர்வசியும் மேனகையும் சிரித்துவிட ரம்பா அவமானப்பட்டு அங்கிருந்து விலகிச் சென்று விட்டாள். ஒரு கலையில் ஈடுபடும் போது அந்த கலையை மட்டுமே நினைக்க வேண்டுமே அன்றி கோபம், பொறாமை போன்ற தீய எண்ணங்களுக்கு மனதில் இடமளிக்க கூடாது. ரம்பாவின் மனதில் பொறாமைக்கு இடம் அளித்ததால் அவள் மீது கலைவாணி கோபம் கொண்டாள். அவளின் அழகும் கலையும் அவளை விட்டு நீங்கியது. இதனால் கலக்கம் அடைந்த ரம்பா மீண்டும் தன் கலையையும் அழகையும் பெற என்ன வழி என்று indiran இடமே கேட்டாள். பூலோகத்தில் parvathidevi கௌரி அன்னையாக அவதரித்து இருக்கிறாள். அவள் ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கிறாள். அந்த தேவியை விரதமிருந்து வழிபட்டால் உனக்கு அருள் செய்வாள், உனக்கு நேர்ந்துள்ள குறைகள் தீரும் என்றான். அதன்படி பூலோகம் வந்த ரம்பை அன்னை கௌரி தேவியை தேடினாள். ஒரு நாள் அவள் அன்னையை கண்டு கொண்டாள். அம்பிகை மேற்கொண்ட விரதத்திற்கு உதவி புரிந்தாள். தானும் மஞ்சளால் அம்பிகையை பிரதமையாக, அதாவது பொம்மையாக செய்து விரதம் இருந்து பூஜை செய்தாள். ரம்பையின் பூஜையில் மகிழ்ந்த கௌரி தேவி மறுநாள் தங்க நிறத்தில் ஸ்வர்ண தேவியாக அவளுக்கு காட்சி தந்தாள்.
அன்னையின் தரிசனத்தினால் ரம்பா தான் முன்பு இருந்ததை காட்டிலும் பேரழகு கொண்டவளாக மாறினாள். அவளுக்கு பெருஞ்செல்வம் கிடைத்தது. அம்பிகை மனம் மகிழ்ந்து, நீ மேற்கொண்ட இந்த விரத நாள் இன்று முதல் உனது பெயரால் ரம்பா திருதியை என்று பெண்கள் கொண்டாடும் திருவிழாவாக ஆகட்டும் என்றும் ஆசிர்வதித்தாள். அதன்படி ஆண்டில் இரண்டு தினங்கள் ரம்பா திருதியாக கொண்டாடப்படுகின்றன. இந்த விரதத்தை இருக்க விரும்புவோர் அன்னை பார்வதி தேவிக்கு வாழைப்பழம் நிவேதனம் செய்யலாம். வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, தேன் இவை மூன்றும் கலந்து பஞ்சாமிர்தமாகவும் நாம வைத்து வழிபாடு செய்யலாம். அன்னையை வழிபாடு செய்ய நமக்கு பெருஞ்செல்வமும் பேரழகும் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நாம எல்லாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.